ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெரியக்காடு பீச்சுக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது பாருங்க, நல்லா இருக்குல்ல?
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஃபுல்லாக இந்த பீச்சு சுற்றி பார்க்கலாம். இந்த போகக்கூடிய இடம் ஃபுல்லாகவே உள்ள பீச் பார்ப்போம், சரியா? இன்னைக்கு
மேலே உயரமாக இருக்குது பாருங்க அந்த மணல் மேடு. அங்கே ஏறணும், ஏற முடியுமான்னு பார்த்தா பீச் எவ்வளோ உயரமான இடத்துல வந்திருக்கேன் பாருங்க. வாவ், சூப்பர்ல. கண்ணுக்கெட்டும் தூரம் வரைக்கும் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கைஸ், கடல் தெரியுது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. அப்படியே போவோம். இதுல அழகான மணல் மேட்டில் அழகான சூப்பரான செடிகள் எப்படி அழகாக பதுங்கி வளருதுன்னு நம்ம வீட்டில் கொண்டு வச்சோம்னாக்கி இது வரவே செய்யாது கைஸ். அழகாக அந்த கடல் மண்ணில் தான் இந்த செடி பிடிச்சி வளருது. சரி, நான் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். நம்ம வீட்டில் கடல் மண் போட்டு நட்டு பார்ப்போம். வாவ், என்ன அலை, என்ன அலை. சர்ச் கைஸ். இதை ஒட்டி அப்படியே ஒரு பெரிய அழகான ஒரு பீச் இருக்கு பாருங்க. இந்த ஏரியாவில் வசிக்கிறவங்களுக்கெல்லாம் இயற்கை அழகெல்லாம் அப்படியே ரசிச்சு அழகா வாழ்ந்துட்டு இருக்காங்க. வேற லெவல் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கு ஏரியாவே. Location super location guys, amazing. ரொம்ப பிடிச்சிருக்கு. சங்குத்துறை பீச் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சங்குத்துறை பீச். தாத்தா மாரெல்லாம் ஈவினிங் வாக்கிங் போகிறாங்க பாருங்க. அப்படியே உட்காந்துருந்து பார்க்குறதுக்கு அப்படியே சிட் அவுட் கெட்டு போட்டிருக்காங்க. தாத்தாவும் பாட்டியும் சுண்டக்கடலும் எல்லாம் வச்சுருக்காங்க, பானிபூரி எல்லாம் உருட்டு வண்டியில். இதுதான் சங்குத்துறை பீச்சின் ஜங்ஷன்.
நாலு முக்கு ரோடு. ரோடு வைஸ் பார்க்கும்போது மூணு முக்கு தான். இது பீச் ஆட்டம் ஆயிரும் அப்படியே. பார்த்தீங்களா? இது நாகர்கோவில் போகும் வழி, இது கன்னியாகுமரி போகும் வழி. இந்த ரூட் வந்து தமிழ் சங்குத்துறை பீச் ஏரியா. அப்படியே உள்ளால இறங்கிட வேண்டியதான். பீச் வந்து பேசுறதுக்கு அழகான சிட் அவுட்டு கட்டி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? பஸ் ஸ்டாப் மாதிரி ரெண்டு சைட்லேயும் இருக்கு. சங்கு அங்கே இருந்து பார்த்தாலே ஓ, சங்குத்துறை பீச் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சங்குத்துறை பீச். சங்குத்துறை பீச். சங்கு இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. எல்லாரும் அதில் நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்காங்க. ஈவினிங் ஆனாலே ரொம்ப பரபரப்பாக தான் இருக்கும் அந்த ஏரியா. சங்குத்துறை பீச் கைஸ். சங்கு பார்த்தீங்களா? இருக்கிறார். பீச் எந்த இடத்துல இயற்கை எழில் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாக சுற்றி நல்ல காத்தாடி மரம் வச்சு விட்ருக்காங்க. பார்க்குறது சூப்பராக இருக்கு பாருங்க பீச்சு. இந்த பீச்சில் நிறைய கருப்பு மணலாம் அடிச்சு வந்திருக்குது பாருங்க. ஈவினிங் ஆக ஆக நிறைய பேர் வருவாங்க. நம்ம கன்னியாகுமரி மக்கள் எல்லாரும் அதிகமாக பீச்சு. எங்களுக்கு இங்கே மூணு பக்கமும் கடல் கேட்டிங்களா? கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி கடல், கோழிக்கரை, அப்படியே அங்கே வரைக்கும் ஏரியா சுற்று வட்டாரம் ஃபுல்லாகவே இந்த ஏரியாக்கள் எங்களுக்கு பீச்சாக இருக்கிறதுனால எல்லாருக்கும் பொழுதுபோக்கு இந்த பீச்சு தான். ஈவினிங் ஆகுனா அப்படியே வந்துடுவாங்க. நல்ல டைம் பாஸ் ஆகும். ஆமாம், மெரினா பீச் மாதிரி அப்படி ரொம்ப மோசமெல்லாம் கிடையாது. அங்கே லவ்வர்ஸ் எல்லாம் சேர்ந்து சேர்ந்து இருப்பாங்க. இங்கே ஃபேமிலியாட்டி வருவாங்க, ரொம்ப நல்லா இருக்கும் கைஸ். மெரினா பீச்லலாம் நிறைய என்னது வச்சுருப்பாங்க, கடைகள் இருக்கும். இங்கே அந்த அளவுக்கு கடைகள் இருக்காது. ஒன்று ரெண்டு ஐஸ்கிரீம் அந்த மாதிரி, பானிபூரி, சோளம் அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இந்த ஏரியாக்களில் போட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது கேட்டிங்களா?
கன்னியாகுமரியில் ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கணும்னா ஈவினிங் 7 மணிக்கு மேலே 10, 11 மணிக்கு உள்ளால போனால் நல்ல சூப்பரான ஃப்ரெஷ் மீன் வாங்கிட்டு வரலாம் கன்னியாகுமரி பீச்சு. அது பெரிய மார்க்கெட்டே இருக்குது ஃபிஷ்ஷுக்கு அங்கே. எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? வீடியோஸ் எல்லாம் சூப்பராக இருக்கா?
அப்படியே நேரா
எல்லாரும் போகிறாங்க பாருங்க, நிறைய பேர் வர்றாங்க. இப்போ என்ன வர டைம், ஸ்கூல் காலேஜ் எல்லாம் முடிஞ்சு எப்படி வர்ற டைம்.
முகமே தெரியாது.
ஃப்ரெண்ட்ஸ், நான் பீச்சில் இருந்து இந்த பாட்டில் நிறைய, இது அங்கே வேஸ்ட்டில் கிடந்ததாக, அங்கே கடற்கரையில் கிடந்த பாட்டில், அது நிறைய மணல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பீச்சில் இருந்து. பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே எடுத்துருந்தேன். குறையா கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால நான் ஃபுல்லாக தான் கொண்டு வந்திருந்தேன். பேக்கில் தான் அவ்வளவும் கொட்டி கிடந்துச்சு. குறையாட்டு கடல்ல இருந்து கடற்கரையிலேருந்து கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய இடத்துலலாம் பாட்டிலில் கம்மியாக தண்ணி கொண்டு வரக்கூடாது, கம்மியாக மணல் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு கவர் எடுத்தோம்னால கவர் நிறைய எடுத்துகிட்டு வரணும் அப்படியே அவங்க அதில் கோயிலில் நின்றவங்க தான் சொன்னாங்க. அந்த செடி எடுத்துகிட்டு வந்தாங்க கேட்டிங்களா. இதை உள்ளுக்கு இப்படி கட் பண்ணி வேறு இருக்க அந்த இடத்த அந்த செடியை இதில் நட்டு விட போகிறேன். அந்த பாட்டில் அப்படியே நட்டு தான் விட போகிறேன் கேட்டிங்களா. எப்படி வருதுன்னு பார்க்கணும், ஆசைதான். ஏன்னா கடற்கரையில் அழகாக அது பூத்து கிடக்கும், பார்த்துருக்கீங்களா? ஒரு பிங்க் கலரில் பூ இருக்கும். நான் ஒவ்வொரு தடவையும் போகும்போதெல்லாம் அதை எடுக்கணும், வச்சு பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். இந்த தடவை கட்டாயமாக அந்த மணல் கிடச்சிச்சு. இந்த வேற இப்படி உள்ளார விட்டுட்டு போகாதே. இது இன்னும் குட்டி பாட்டிலெல்லாம் இருக்குது, நான் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கேனே ஸ்டம்பு. சரி, ஒன்று போயிடுச்சு. இவ்வளோ நீளமாக இருக்குது. வேறு கொஞ்சம் கட் பண்ணுவோமா பார்ப்போம். அப்போ இந்த வேறு மண்ணில் போயிரும்ல, மண்ணில் நிற்கணும் வேறு, அப்போ தான் அது வரும். ஆசை தான். சரி வச்சு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், வளர்ந்துச்சுன்னா என் ஆசையை என் கெடுப்பானே.
லீஃப் ஒன்று எடுத்துட்டோம்னா கூட ஒரு ஸ்டெம் உள்ளால போகும். இவ்வளோ தான் போகுது ஃப்ரெண்ட்ஸ், மற்றதெல்லாம் மாற்றிடலாம். பாருங்க, இந்த ஒரு செடியும் அழகாக வந்திருக்கு. அப்படியே நான் ஷோகேஸில் வச்சு விட்ருவேன். ஷோகேஸில் இல்லை, இப்படி ஒரு அழகு பாட்டிலில் வச்சு இப்படி ஒரு இடத்துல வச்சுட்டோன்னா அது சூப்பராக இருக்கும்.